தொட்டியம்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ பத்ரிஜியோட ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ எல்லா மாஸ்டர்ஸோட இன்டென்ஷனுமே ஒன்று தான், நம்மளுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயம் எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும். இதுதான் மெடிடேஷனோட மெயின் கோலே, இதுதான் ஹாப்பினஸ் அண்ட் ஹெல்த். ஸோ நம்ம ஸ்ரீனிவாசன் சார் ரொம்ப சீனியர் மாஸ்டர், அவரோட மெசேஜ் கேட்டுக்கலாம். Yes sir.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த கோவை மாநகரிலே இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தியான நிகழ்வு நடைபெறுகிறது என்றால், முதலாவதாக மிகவும் சந்தோஷப்படக்கூடிய மாஸ்டர்கள் ராஜன் சாரும் கிரிஜா மேடம் அவங்களும் தான். ஏன்னா அவங்களுடைய சொந்த ஊர் இது. இங்கே நிறைய வகுப்புகளை அவங்க கொடுத்துருக்காங்க, பிரமிடு கட்டியிருக்காங்க. அவங்களுக்குள்ளேயும் இதை போல் செய்ய வேண்டும் என்ற தாக்கம் இருந்தது. தமிழகம் முழுவதும் அவங்க சுற்றுப்பயணம் செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த நிகழ்வில் ஆனந்தப்படக்கூடிய மாஸ்டர் அவங்க ரெண்டு பேரும். அதில் நம்ம எல்லாம் தமிழகத்தை சார்ந்தவங்க, கொங்கு மண்டலத்தை சார்ந்தவங்கிற முறையில் நம்ம எல்லாருமே ஆனந்தப்படுவோம். Pradeep Vijay sir, Breathe Energy Health Foundation அப்படிங்கிற ஒரு தியான கற்பிக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷனை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வேளையில் கரவொலியை கொடுக்கலாம். ஏன்னா நமக்கெல்லாம் அதி உன்னதமானது மூச்சுக்காற்று. நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துக்காகவும் உங்களுடைய சக்திக்காகவும் வேறு எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் மூச்சை கவனிச்சிங்கனாவே போதும், அதுலேயே உங்களுக்கு சக்தி கிடைச்சிரும், ஆரோக்கியமும் கிடைச்சிரும். இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனீங்கன்னாக்க ஆன்மீகமும் அதில் கிடைச்சிருங்கிறத வலியுறுத்தக்கூடிய ஒரு வாசகத்தை அமைத்து அதில் ஒரு ஃபவுண்டேஷன் உருவாக்கி இருப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஆனந்தப்படக்கூடிய கர்வப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அது இந்த புண்ணிய பூமியில் இன்றைய பொழுதில் இது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நமக்கெல்லாம் ஆனந்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, எங்களையெல்லாம் வழிநடத்திய குருஜி பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு பாதங்களை தொட்டு வணங்கி நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய வழியில் வருகை தந்துள்ள அனைத்து மாஸ்டர்களையும் வணங்கி வரவேற்கிறதில் பெருமை கொள்கின்றேன். நான் திருச்சி மாவட்டம் தொட்டியத்திலேருந்து வந்திருக்கேன். ஆனால் தியானத்தை நான் வந்து ஆந்திரா மாநிலத்தில் கர்னூல் டிஸ்ட்ரிக்ட் எமைனூருங்கிற இடத்துல கற்றுக்கிட்டேன். ராஜன் சார் சொன்னது போல் நானும் ட்ராப் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் போனேன் என்னுடைய மேடத்தை.
மேடம் தான் எனக்கு தியானம் கற்றுக் கொடுத்த குரு. அவங்களுக்கு இந்த வேலையில் நான் சிவகாம சுந்தரி மேடம் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்றைக்கி ட்ராப் பண்ண போனது தான். அப்புறம் அதுக்கப்புறம் 20 ஆண்டுகள் கடந்துருச்சு அந்த தியான வாழ்க்கையில். அது ஒரு பெரிய ஆனந்தகரமான வாழ்க்கை. அனைவருக்கும் தியானம் ரொம்ப அவசியம். அந்த மாதிரி ஆன்மீக சேவை செய்வதற்காக இந்த பூமிக்கு பிரயாணம் செய்தவர்களே முக்கியமானவர்கள் கிருஷ்ண பரமாத்மா, ஜீசஸ், மகவத் பிராப்தா. இவங்க 3 பேருமே அந்தந்த காலகட்டத்தில் வந்து அப்பொழுது வாழக்கூடிய மனித இனத்திற்கு தேவையான ஞானத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த 3 பேருடைய ஒரே அவதாரமாக வந்தவர் தான் பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்கள். அவர்கள் 3 பேர் கூறிய ஞானத்தையும் ஒரே மனிதராக வந்து இந்த பூமியிலே கடந்த 40 ஆண்டுகளாக இந்த பூமியெல்லாம் தியானமயமாக வேண்டும், பிரமிடு ஆற்றலை பெற வேண்டும் என்று சேவையாற்றினார். அங்கே முக்கியமாக அவருடைய சேவையிலே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நீ சேவை செய்கிறாய் என்றால் அதற்காக எந்த பொருளும் வாங்கக்கூடாது என்ற விஷயத்தை ஆணித்தரமாக கூறியிருக்கிறார். சேவை என்பது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய சேவையாக தான் இருக்க வேண்டும். அது மட்டுமே சேவை. நீ எதை பொருளாக பெற்றாயோ அப்போது அது சேவையாகாது என்ற விஷயத்தை அவர் ஆணித்தரமாக சொல்லி 40 ஆண்டுகளாக உலக மக்களுக்கெல்லாம், உலக நாடுகளுக்கெல்லாம் தியானம் சென்றடைந்துள்ளது. அப்படி நமக்கும் இந்த வாய்ப்பு இங்கே இந்த கோவை மாநகரிலே கிடைத்துள்ளது என்று புதிதாக வந்த மாஸ்டருங்க யார் யாருன்னு கொஞ்சம் பேர் கை தூக்கலாம். ஏன்னா புதுசாக இன்றைக்கி தான் தியானத்துக்கு இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. Okay, thank you. நீங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே இன்று ஒரு பொன்னான நாளாக நினைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றி தரக்கூடியது இந்த தியானம், மாற்றக்கூடிய வலிமை பெற்றது இந்த தியானம். ஏதோ வந்தோம், ஏதோ சொற்பொழிவு ஆற்றுனாங்க, நம்ம ஏதோ கேட்டுட்டு வந்தோம் அப்படிங்கிறது கிடையாது. இங்கே கூறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சத்திய வாக்குகள், சத்தியம்தான். அது நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த தியானத்தை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும்? இங்கேயே கேட்டுட்டு இங்கேயே மறந்துடணும். ஆமாவா? நம்ம வாழ்நாளில் கடைபிடிக்கணும். கடைபிடிச்சதுனால தான் இவங்கெல்லாம் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. ஏன்னா சார் சொன்னார், நான் மேடத்தை ட்ராப் பண்ணுவேன், நான் வெளியவே இருந்துருவேன் அப்படின்னார். அவர் உள்ளே போனதுனால தான் இந்த ஞானத்தை பெற முடிஞ்சது. என்னையும் எங்கள் மேடம் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் உட்காருங்க அப்படின்னு உட்கார வச்சாங்க. இதே போல் ஒரு சண்டே அன்று. அந்த 5 நிமிஷம் தான் நான் இன்றைக்கி இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். அதே போல் நீங்களும் இந்த கிடைத்த வாய்ப்பை நீங்கள் யாரும் தவற விட்டுறாதீங்க. இது ஒரு பெரிய பொக்கிஷம் இது தியானங்கிறது. மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதா பிதா விஷயம் தெரியும். குருனாக்கா ஆசிரியர்னு தான் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நானும் அது மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு குருவை பத்ரிஜி அவர்களை சந்தித்த பொழுதுதான் குரு என்பவர் தான் நம்மெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க தெய்வத்தை அடைவதற்கான வழிகாட்டி என்ற விஷயத்தை அவரை சந்தித்த பிறகுதான் உணர்ந்தேன். அவரை சந்தித்த நாளிலிருந்து இன்று வரை அந்த தியான பயிற்சி என்னை, நமக்கெல்லாம் நிறைய தெரியாத சத்தியங்கள் இருக்குது. இப்போ வாழ்கிறதே கஷ்டமாக இருக்குது, இன்னும் மறுபடியும் ஜென்மம் இருக்குதான். இப்போ இருக்க காலத்தை ஓட்டினா போதும். யாராவது சொல்லுவான், நீ இப்போ செஞ்ச ஏதாவது பாவம் செஞ்சேன்னா மறுபடியும் ஜென்மம் எடுத்து அதை அனுபவிக்கணும்டா அப்படின்னு சொல்லி யாராவது ஞானம் சொல்கிறவங்க சொன்னாங்கன்னா, நான் இப்போ வாழ்கிறதே பெருசாக இருக்குது, நான் அடுத்து செத்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ எதுக்கு அந்த கதை, நான் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் உண்மை. ஏன் அதை உண்மை சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, நான் தியானம் ஆரம்பித்து 3 மாத காலத்தில் என்னுடைய 9 ஜென்மங்களை பார்த்துக்கிட்டேன். அப்போ ஜென்மம் இருக்குதானே. என்னுடைய பாஸ்ட் லைஃப்பை நான் பார்த்துருக்கேன், எப்படி வாழ்ந்திருக்கேன், அங்கே எப்படி இறந்தேன், எந்த மாதிரி ரூபத்தில் இருந்தேன், யார் அங்கே என்னோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அங்கே வாழ்ந்தவங்களுக்கு இங்கே இருக்கவங்களுக்கு இப்போ இருக்கவங்களுக்கு என்ன சம்பந்தம், இதையெல்லாம் என்னால் தியானத்தின் மூலியமாக தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்போ புனரபி ஜென்மம் புனரபி மரணம், மீண்டும் நம்ம இந்த பூமி பிரயாணங்கிறத வரப்போகிறோம். அப்போ பூமி பிரயாணம் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? அதற்கான வழிதான் இந்த தியானம். நீ யாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தான் ரமண மகரிஷி தன்னுடைய வாழ்நாள் பூரா கேட்டார், who are you? அவர் என்னமோ who are you, நான் எம்எல்ஏ, நான் எம்பி, நான் சீனிவாசன், நான் முரளிகிருஷ்ணா, அப்படி கிடையாது. நீ யார்? இந்த சரீரம் அல்ல ஆன்மா என்பதை உணர வேண்டும். அதை தான் அவர் கேட்டார். அந்த ஆன்மாவை உணர்வது அப்படின்னா என்ன? தியானத்தில் கண்ணை மூடி நம்ம இருக்கும் பொழுது தான் நான் ஆன்மா, சரீரம் கிடையாது. இந்த சரீரத்திற்கு இங்கே வாடகைக்கு எடுத்துக்கிட்டு வந்திருக்கு, கொஞ்ச காலம் இந்த பூமி பிரயாணம் செய்வதற்கு வந்திருக்கு. அந்த பூமி பிரயாணம் முடிச்சதையும் எங்கேருந்து வந்ததோ அந்த இடத்துக்கே சென்று விடும். இதற்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு அழிவு இருக்கான்னா அழிவே கிடையாது. அது நீரினாலும் நெருப்பினாலும் காற்றினாலும் எதன் மூலியமாக அதற்கு அழிவற்றது. அது இங்கேயும் இருக்கும், இங்கே வேலையை முடிச்சிட்டாக்க அந்த லோகத்திலையும் இருக்கும். ஆயிரக்கணக்கான இடங்களில் அது தன்னுடைய பிரயாணத்தை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதற்காக நம்ம செய்யக்கூடிய வேலை என்ன? இந்த சரீரம் வாழ்வதற்காக உணவு எடுத்துக்கிறோம், நிறைய விஷயங்கள் கொடுக்குறோம், நல்ல உடை போட்டுக்கிறோம், ஏசி வச்சுக்கிறோம், கார் வச்சுக்கிறோம். ஆனால் ஆன்ம வளர்ச்சிக்காக நம்ம என்ன பண்ணுறோம்?
எதுவும் செய்யறதில்ல. ஆன்ம வளர்ச்சிக்காக செய்யக்கூடியது தான் இந்த தியானம். தியானம் செய்யும் பொழுது தான் ஆன்மா வளர்ச்சி அடையும். அதை தான் கௌதம புத்தர் என்ன சொன்னார்? உன்னுடைய ஆன்ம தீபத்தை நீயே ஏற்றிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த ஆன்ம தீபத்தை ஏற்றுறதுனாக்க ஒரு விளக்கேற்றி பொருத்தி வச்சுட்டு வீட்டில் உட்காந்துக்கிறது தானா? அந்த தீபம் கிடையாது. உள்ளே இருக்கக்கூடிய ஆன்ம ஜோதியை ஏற்ற வேண்டும். அதற்கு வழிதான் இந்த தியானம். தியானத்தை நம்ம செய்யும் பொழுது தான் நமக்குள்ளார வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சம் இல்லாமல் தான் நம்ம எப்படி இருக்கோம்? துக்கமாக இருந்துக்கிட்டு இருக்கோம், வருத்தமாக இருந்துக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கை ஒவ்வொரு படியும் துக்கமாகவே தெரியுது. அங்கே கவனிக்கணும் ரொம்ப. எல்லாரும் ஒருத்தருக்கு மட்டும்தான் துக்கம் இருக்கா? ஒருத்தருக்கு தான் கஷ்டம் இருக்கா? ஒருத்தர் வீட்டில் தான் மரணம் ஏற்படுதா? எல்லாருக்கிட்டையும் அந்த எல்லா அனுபவங்களும் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் காலங்கள் வேறு வேறையாக இருக்குது. அப்போ அதை என்ன பண்ணணும்? நம்ம அதை அனுபவிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கணும். அதை அனுபவிக்க தான் இந்த பூமிக்கு வந்திருக்கோம். அதை ஆனால் கஷ்டமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம், துக்கமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். எதுவும் துக்கம் கிடையாது, எல்லாம் அனுபவமே, ஆனந்தமே, வைபவமே. ஒவ்வொன்றையும் ஹாப்பியாகவே எதிர்பாருங்க, ஹாப்பியாகவே நினைங்க. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வந்தால் அது சந்தோஷம் நமக்கு, ஆனால் நம்ம வீட்டில் நடந்தால் துக்கம். அப்படி நினைக்காதீங்க. எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயங்களை நமக்கும் அந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்படுது. அது துக்கமாக பாவிக்காமல் ஆனந்தமாக நம்ம வாழ்கிறதுக்கு, வாயில் இப்போ சொன்னதையுமே ஆனந்தமாக நம்ம ஆயிட முடியாது. தியானம் செய்யும் பொழுது தான் அதெல்லாம் புரிய வரும் நமக்கு. எல்லா விஷயங்களையும் புலப்பட ஆரம்பிக்கும். அப்பொழுது நமக்குள்ளார தானாக ஆனந்தம் வந்துடும். ஆன்ம ஜோதி எரிய ஆரம்பிச்சிடும், தீபம் ஒளிவிட ஆரம்பிச்சிடும். ஆனந்தம் நமக்குள்ள நிரந்தர ஆனந்தம் இருக்கும். யோகிகிட்ட என்ன இருக்குது? தாடியும் ஒரு ஏதாவது பிச்சை எடுக்கிற பாத்திரமும் இருக்கும். ஆனால் அவங்க முகத்தில் துக்கத்தை பார்த்துருப்போமா நம்ம? அவங்க ஏதாவது அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துருக்கோமா? அவங்க வைபோகம், ஆனந்தம், எந்த இடத்துல படுத்தாலும் தூங்குவாங்க. நமக்கு ஏசி இருக்குது, பெட்டு இருக்குது, ஆனால் தூக்கம் வரல சார், பிரச்சனை. ஆனால் அவங்களுக்கு எதுவும் இல்லை, ரோட்டோரத்தில் படுத்திருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க. காட்டில் படுத்திருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க. எங்கேருந்து வந்தது அந்த ஆனந்தம்? தியானத்தின் மூலியமாக தான் வந்தது. அந்த தியானம் ஜோதி நமக்குள்ளே எப்போ விளக்கு எரிய ஆரம்பிக்கிறதோ அப்பொழுதிருந்து நமக்கு எல்லா விஷயமுமே ஆனந்தமாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த ஆனந்தத்தை வரவைப்பதற்காக தான் பிரதீப் சார் வந்து இன்றைக்கி இந்த ஒரு ஃபவுண்டேஷனை இங்கே உருவாகியிருக்காரு. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம பிரமிடு சக்தியை பற்றி ராஜன் சார் சொன்னாங்க. பிரமிடு ஆந்திரா மாநிலத்தில் நிறைய பகுதிகளில் நிறைய பிரமிடுகள் இருக்குது. அதே போல் நம்ம தமிழகத்துலேயும் ராஜன் சார் அவங்க தான் முதல் முதலாக இந்த கோவை மாநகர் வடவள்ளியில் வந்து பிரமிடை அமைச்சவங்க. அதன் வாயிலாக இப்போ வந்து நம்ம வாணியம்பாடியில் வந்து பெரிய மெகா பிரமிடு இருக்குது. அதையும் வந்து தியானத்துக்காக நம்ம பயன்படுத்திக்குவோம். தொட்டியத்தில், திருச்சி மாவட்டம் தொட்டியத்தில் வந்து நம்ம ஒரு தமிழ்நாடு பிரமிடு ஆன்மீக இயக்க அறக்கட்டளை பத்ரிஜி பிரமிடு தியான ஆலயங்கிற தியான ஆலயத்தை உருவாக்கியிருக்கோம். இங்கே பக்கத்தில் இருக்க திருப்பூர்லேயும் வந்து முதலிப்பாளையம் சிட்கோங்கிற இடத்துல பிரமிடு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த எல்லா இடங்களுக்கும் சென்று நீங்கள் தியானத்தை பயிலுங்க. ஏன் பிரமிடில் தியானம் பண்ணணுன்னாக்க, தியான ஆன்மீகத்தில் தியானங்கிறது ஒரு ஹையஸ்டான சிலபஸ்ஸு. அந்த ஹையஸ்டான சிலபஸ்ஸு பிரமிடில் அமர்ந்து நம்ம அந்த தியானத்தை செய்யும் பொழுது 3 மடங்கு அதிகமான சக்தியை பெற முடிகிறது. அதனால தான் இந்த பிரமிடு தியானம் செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் சீக்கிரமாக என்லைட்மெண்ட் ஆகுறாங்க, சீக்கிரமாக ஆனந்த நிலையை அடைய முடிகிறது. அதற்காக அந்த பிரமிடு ஆற்றலை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. வாய்ப்பு இருந்தால் உங்கள் வீட்லேயும் கூட பிரமிடுகளை அமைச்சிக்கலாம். அதற்கான டெக்னிக் வந்து நம்ம எனர்ஜி பிரீத் எனர்ஜி ஃபவுண்டேஷன் மூலியமாகவும் தெரிஞ்சுக்கலாம். பிரமிடு ஆன்மீக இயக்கத்தின் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பூமிக்கு நமக்கு மட்டும் அது சக்தியை கொடுக்கல. அந்த ஒரு பிரமிடு ஒரு இடத்துல இங்கே அமைஞ்சிருச்சுனாக்கா அதுக்கு 4 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும் எப்போவுமே. நம்ம தியானம் பண்ணால் தியானம் பண்ணுறப்ப நமக்கு எனர்ஜி கிடைக்கும். ஆனால் பிரமிடு அமைச்சிட்டோம்னாக்கா அந்த ஏரியா பூரா இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய எந்த விளைவுகளும் பாதிப்புகளும் ஏற்படாது. ஆகையாலே பொருட்கள் வசதி படைத்தவர்கள் அந்த பிரமிடுகளை வந்து வீட்டிலேயோ கிரவுண்ட்லேயோ அமைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கிக்கிங்க. Thank you, thank you masters. ரொம்ப நன்றி அனைவருக்கும். வாய்ப்பு கொடுத்த பிரதீப் சாருக்கும்.